நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 15/10/2024 அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா 120 நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா 15/10/2024 11/2/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியின் அதிபதி புத பகவான். இப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்குறோம். குரு பெயர்ச்சியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலையே வக்கரகதியில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 120 நாள் போகக்கூடிய காலம். 12ஆம் இடம் வலுப்பெறுறது. 12ஆம் இடத்தில் அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். சப்தமாதிபதியே போயிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தனித்த குருவாக இருந்தாலும் 12ஆம் இடத்துல சுபத்துவம் இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த வக்கரகுரு டைம் வந்து பார்த்தாலேயானால், அதாவது 15/10/2024 15/2/2025 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு 120 நாள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதில் பார்த்தோம்னா முதல்ல ஒரு மாதம், அதாவது 15/11 வரலும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க PR வாங்குறது, அதை தவிர வந்து பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப்பு, விசா ப்ராசஸிங்க்கு பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அது வந்து பார்க்கணும்னா வேலை அமையணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த 120 நாளில் பார்த்தாலேயானால் 4 மாதங்கள், அதாவது 30 30 நாளாக 4 மாதங்களாக பிரிச்சுனோமையானால் இதனுடைய நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாயினுடைய 2ஆம் பாதத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாயினுடைய 2ஆம் பாதத்தில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் உங்களுடைய சுகங்கள் கெட்டாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
உங்களுடைய முயற்சிகள் அதற்கப்புறம் ஒரு மாதம் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியின் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 15/10லேருந்து 15/11 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சிவராஜ யோகம் அமையிறது. அதாவது சூரியனை வக்கரம் பெற்ற சுக்கிர பகவான் சமசப்தமத்தில் பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய எல்லா ஏற்றமும் வரும். சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் 12ஆம் இடமும் 6ஆம் இடமும் வலுப்பெற்று போகிறது. 6ஆம் இடத்தை வந்து குரு பகவானே வக்கரகதியில் பார்க்குறதும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வேலையின் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா கண்டிப்பாக அவர்களுடைய சுகம் கெட்டு வெளிநாடு போகணுன்றது வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் மாதத்துலேருந்து, அதாவது 15/10லேருந்தே வந்து வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க கம்பெனி ப்ராஜெக்ட் ஒர்க்குக்குன்னு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய இந்த புத்தகம், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அந்த சிஸ்டம் மேனேஜ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து புக்ஸு மேனேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வக்கரகதியில் குரு பகவான் இருந்தாலும் 2ஆம் இடத்தில், அதாவது ரோகிணி 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட 1ஆம் மாதம் ஜனவரி மாதத்தில், ஜனவரி 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பொருள், அது வந்து ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அதை தவிர இன்சூரன்ஸ் வழியாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வக்கர குரு உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முதல் ஒரு மாதம் மட்டும் சில சில பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்றத்திலும் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது உங்களுக்கு வேலை மாற்றத்தில் ஒரு ப்ரமோஷன் கொடுத்து அதில் வந்து இன்க்ரிமெண்ட்டு கொடுத்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த குரு வக்கர குருவின் காலகட்டத்தில் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய தென்கோடி திட்டை போயிட்டு வாங்கோ. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.